ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு ரிசல்ட் சீசன் எதிர்பார்ப்புகள். முதல் காலாண்டு ஜூன் முப்பது முடிஞ்சு நிறுவனங்கள் அவங்களுடைய ரிசல்ட்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு tcs வந்தது, இன்னும் நிறைய நிறுவனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தொடர்ந்து சில வாரங்களுக்கு எல்லா நிறுவனங்களும் அவங்களோட ரிசல்ட்ஸை கொடுப்பாங்க. இதில் முக்கியமாக முதல்ல வரக்கூடிய ரிசல்ட்ஸ் மிக முக்கியமான நிறுவனங்கள், ரொம்ப பாப்புலர் கம்பெனிஸினுடைய ரிசல்ட்ஸாக இருக்கும். இந்த ரிசல்ட் சீசன்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு நினைவுக்கு வருவது எதிர்பார்ப்புகள். நம்ம எல்லாருக்குமே இந்த கம்பெனி ரிசல்ட் நல்லா வரும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் முதல்ல வந்துடுது. ஸோ ஒரு ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் நிறைய முதலீட்டு பார்வைகளை வளர்த்துக்கிறோம். ஸோ ரிசல்ட் நல்லா வரும், அந்த ரிசல்ட் நல்லா வந்தால் அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை பற்றின பார்வை பங்குச்சந்தையில் உயரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே வரக்கூடும். அது இயல்பாக வரக்கூடியது. ஸோ இந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஷேர் வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் நாம் மட்டும் வாங்கி வச்சுக்கலைங்க, எல்லாரும் வாங்கி வச்சுக்கிறாங்க. நம்ம பேச்சு கேட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸே வாங்குவாங்க, இல்லை நம்மை விட முக்கியமான முதலீட்டாளர்கள் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை செட் பண்ணாங்கன்னா அவங்க சொல்கிறத வச்சு வாங்கி வச்சுப்பாங்க. இந்த எதிர்பார்ப்புகளை நம்ம எப்படி எதிர் ஏற்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கம்பேரிசனுங்க. ஒரு கம்பேரிசன், போன வருஷம் இதே காலாண்டு எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சார்ந்தது. எல்லாருக்குமே தெரியும் லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் குவார்டர் எப்படி இருந்ததுன்னு, பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வருஷம் அதை விட பெட்டராக இருக்குமா அப்படிங்கிறது ஒவ்வொரு துறை சார்ந்த விஷயம். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை பேஸ் பண்ணி இப்போ நம்ம இந்த எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணலாம். அது ஒரு வகையான கம்பேரிசன். ஆனால் இன்னொரு வகையான கம்பேரிசன் இருக்குங்க. அது லாஸ்ட் குவார்டர் இருந்து இல்லையா, மார்ச் குவார்டர், அந்த மார்ச் குவார்டரோட இந்த குவார்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கம்பேரிசன். ஒரு முதலீட்டாளனாக நீங்கள் எந்த கம்பேரிசன் சாதகமாக இருக்கோ உங்களுக்கு அதை எடுத்துக்கிறது இயல்புங்க. ஏன்னா நான் ஒரு பாசிட்டிவ் வியூ ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஒரு கம்பெனியில். ஸோ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த வியூ எடுத்துக்கிறது எல்லாருமே செய்யக்கூடியது, இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு நல்ல முதலீட்டாளர் என்ன செய்யணும், ரெண்டு கம்பேரிசனையும் எடுத்துக்கணும். ஸோ ஒரு நிறுவனம் போன வருஷம் இந்த காலாண்டு செஞ்சதை விட இந்த வருஷம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அண்ட் இதுக்கு முந்தைய காலாண்டு அதுக்கு கம்பேர் பண்ணும்போது எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இந்த ரெண்டு கம்பேரிசனும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியினுடைய ஒரு ட்ரெஜெக்டரி தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒரு வீக் குவார்டரோட ஒரு ஸ்ட்ராங் குவார்டரை கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப டெம்டிங்காக இயல்பாக வரக்கூடிய ஒரு கம்பேரிசன். அது நம்ம பார்வைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பேரிசன். ஆனால் குவார்டர் வீக்கோ ஸ்ட்ராங்கோ ரெண்டு விதமான கம்பேரிசன், கியூஓ கியூன்னு சொல்லுவோம், quarter on quarter, Y O Y அப்படின்னு சொல்லுவோம், இயர் ஆன் இயர். இந்த ரெண்டு கம்பேரிசனையும் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு பேலன்ஸ்டு வியூ கிடைக்கும். அந்த பேலன்ஸ்டு வியூ அந்த நிறுவனத்தை பற்றி நம்ம பார்வையை சரியான இடத்துல கொண்டு வந்து வைக்கும். சரி, இந்த பார்வை எப்போ நமக்கு ஏற்படும்? ரிசல்ட் வந்த அப்புறம் ஏற்படும். நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய இன்வெஸ்டர் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே ஒரு பார்வையை வச்சுப்பாங்க. ரிசல்ட் வந்த அப்புறம் அந்த பார்வையோடு கம்பேர் பண்ணி அந்த பார்வையை திருத்திப்பாங்க. இதை செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள் வளர்வார்கள். ஏன்னா அவங்க எப்படி திங்க் பண்ணணும், எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை அப்ரோச் பண்ணணும், எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை தங்களுக்கு ஏற்படுத்தி கொள்வார்கள். அந்த ப்ராசஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு தான் இந்த ரிசல்ட் சீசன். ஸோ ஒவ்வொரு ரிசல்ட் சீசனையும் இதை ஒரு ஐம்பது கம்பெனியில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் மெதுவாக ஒரு தேர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்டர் ஆகிடுவீங்க. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்டர்னா மாதம் மாதம் ஷேர் வாங்குறவங்க இல்லை. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்டருங்கிறவர் அந்த முடிவு எடுப்பதுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் எடுக்கிறவங்க தான். ஸோ முதலீட்டு பார்வைகளை ஏற்படுத்தி கொள்வதும் திருத்திக் கொள்வதும் அதை உயர்த்தி கொள்வதும் ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் மிக மிக அவசியம். ரிசல்ட் சீசன் என்பது அந்த பார்வைகளை ஏற்படுத்தி கொள்ளவும் திருத்திக் கொள்ளவும் வளர்த்து கொள்ளவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பங்குச்சந்தையில் முதலீடு செய்து அதில் வளர்ந்து ஒரு தேர்ந்த முதலீட்டாளராக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லா நண்பர்களுடையும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.